கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் பந்தயத்திலே 100 மீட்டர் ஓட்டத்திலே முதற் பரிசு பெற்ற கார்ல் லூயிஸ் என்ற அமெரிக்கர் தன்னுடைய தகப்பனாரின் மறைவின் போது அவர் அளித்த ஊக்கத்தினால் தான் நான் இந்த பரிசை வென்றேன் என்று ஒரு அடையாளமாக அவருடைய சரீரத்தின் மீது அந்த தங்கப்பதக்கத்தை சற்று நேரம் வைத்திருந்து அதை எடுத்து வைத்துக் கொண்டார். அதன் பிறகு அவருடைய தகப்பனை அடக்கம் செய்ய எடுத்துக்கொண்டு போகும்போது அவருடைய தாய் இவரை பார்த்தார். நீ முதற் பரிசு பெற்றது உன்னுடைய தகப்பனாருடைய முயற்சியிலே என்று அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அந்த தங்கப்பதக்கத்தை அவர் சரீரத்தை வைத்து எடுத்து விட்டாயே, எனக்கு என்ன செய்வாய் என்று கேட்பது போல் இருந்தது. உடனே அவர் தன்னுடைய தாயை பார்த்து, இன்னும் 2 வருடங்கள் கழித்து மீண்டும் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இருக்கிறது, அப்பொழுது நான் மீண்டும் தங்கப்பதக்கத்தை வென்று அதை உங்களுக்காக அர்ப்பணிப்பேன் என்று சொன்னார். எல்லாரும் சிரித்துக் கொண்டார்கள். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் என்பது அப்படி 2 முறை வெல்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஒருவேளை தாய் தந்தையர் அளித்த ஊக்கத்தினால் தான் நான் வென்றேன் என்று அவர்களுக்கு நினைவு பரிசாக இதை காட்ட வேண்டும் என்று அவர் விரும்பினாலும் அது சாத்தியமில்லை அல்லவா என்று நினைத்தார்கள். ஆனால் 1988ஆம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் பந்தயத்திலே அவர் 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்திலே வெள்ளி பதக்கம் வென்றார். அப்படியானால் தகப்பனுக்கு நினைவு பரிசாக தங்க பதக்கத்தை காட்டினோம், தாய்க்கு நினைவு பரிசாக வெள்ளி பதக்கம் தான் கிடைத்ததா என்று அவர் வருத்தத்தோடு, இருந்தாலும் இது ஆண்டவருடைய சித்தம் தானே என்று சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்தரித்தார். ஆனால் சற்று நேரத்திலே ஒரு தகவல் வெளியானது. 1988ஆம் ஆண்டு அந்த 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே முதலாவதாக ஓடி ஜெயித்து தங்கப்பதக்கம் பெற்ற பென் ஜான்சன் என்ற அந்த வீரர் அவர் ஊக்க மருந்து சாப்பிட்டிருக்கிறார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. எனவே அவருடைய தங்கம் பறிக்கப்பட்டு அந்த பதக்கம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. வெண்கல பதக்கம் பெற்றவருக்கு வெள்ளி பதக்கம் வழங்கப்படுகிறது. வெண்கல பதக்கத்தை இழந்தவருக்கு அந்த வெண்கல பதக்கத்தை வழங்குகிறோம் என்று அந்த பதக்கத்தை வழங்கினார்கள். அப்பொழுது அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு, என் தாயும் தந்தையும் எனக்காக இரவு பகலாக ஜெபித்து நான் இதில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு முயற்சி செய்தார்களோ அந்த முயற்சியின் பலனாக அவர்களின் பெயர்களை பெருமைப்படுத்துவதற்கு கர்த்தர் எனக்கு நல்ல ஏதுக்களை தந்தார் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். நீதிமொழிகள் 29:3, ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான். ஆம், நமக்காக ஜெபித்து நம்மை கர்த்தருக்கேற்ற விதமாய் வழிநடத்தின நம்முடைய பெற்றோரை நாம் நினைக்கும்படியாக கர்த்தர் நமக்கு நல்ல மகிமையை தருகின்றார். அதை நாம் அவர்களோடு பகிர்ந்து கொள்வோமாக. நாமும் நம்முடைய சந்ததிகளை செம்மையான பாதையில் நடத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.